Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பிரண்டை பறித்து பிரண்டை பொடி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை நம்ம பார்க்கலாம். ரொம்பவே முதுகுக்கு சக்தியை கொடுக்கக்கூடியது தான் இந்த வஜ்ரவல்லின்னு சொல்லக்கூடிய பிரண்டை. பிரண்டை இன்றைக்கி நான் ஃப்ரெஷ்ஷாக பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் நம்ம நார் எடுக்கிறது தான் பெரிய கம்பசோஸ்திரம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காலத்தில் இதில் க்ளீன் பண்ணுறதுக்குன்னே பார்த்திங்கன்னா தனியாக ஒரு கலையே இருக்குதுன்னு சொல்லலாம். முக்கியமாக இதை மாதிரி தேங்காய் எண்ணெய் கை முழுக்க பின்னாடி பக்கம் முன்னாடி எல்லாம் நல்லா தடவிடணும். கணுக்கள் நம்ம பயன்படுத்தக்கூடாது. கணுக்கள் இல்லாத இடத்துல இதை மாதிரி எடுத்துகிட்டு பீன்ஸில் நம்ம நார் எடுப்போம் பாருங்கள், அதை மாதிரி பிஞ்சியாக இருக்கிறதுக்கு இதை மாதிரி 4 சைடில் நம்ம நார் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒரு 3 கணு தாண்டிட்டு 4 5 அதை மாதிரி கணுக்கள் வரதை கத்தி மூலமாக தான் எடுக்கணும். நம்ம மேல்புறம் இருக்கிற இந்த கணுக்களை எடுத்துட்டு ஃபுல்லாக சின்ன பீன்ஸ் மாதிரி அடுக்கி வச்சுட்டு தூளாக கட் பண்ணி நல்லா நிழலில் காய வச்சுக்கோங்க. நிழலில் காஞ்ச பிறகு அப்புறம் எண்ணெயில் வறுத்து எடுத்து பொடி பண்ணிங்கன்னா பொடி உங்களுக்கு நல்லா ஒரு 6 மாதம் வரையும் வரும். சில பேர் இதை பொடியாக கட் பண்ணிவிட்டு அப்படியே வதக்கி பவுட்ரு போட்டு அரைச்சி வச்சுப்பாங்க. அதை மாதிரி செய்தீங்கன்னா இந்த பிரண்டையில் லேசாக ஒரு ஈரத்தன்மை இருந்துட்டு தான் இருக்கும், என்ன தான் வதக்குனாலும். நிழலில் ஒரு 4 நாள் காய வச்சிட்டிங்கன்னா ஈரப்பதம் முழுசாக போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் பொரித்து எடுத்திங்கன்னா நமக்கு பொடி நம்ம ஒரு டைம் அரைக்கிறோன்னா ஒரு 6 மாதத்துக்கு வரும். இந்த பொடி யார் யார் எடுத்துக்கணும் அப்படின்றதோட யார் யார் எடுத்துக்கக்கூடாது அதை முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. கர்ப்பிணி பெண்கள், சுகர் பேஷண்ட் இதை எடுத்துக்க கூடாது. அரை மணி நேரமாக இதை க்ளீன் பண்ணதில் முக்கால்வாசி குப்பை தான் வந்தது. இதில் நமக்கு 100 கிராம் பிரண்டை கிடச்சிருக்கு. இதை நம்ம காய வைக்கும்போது 25 கிராமாக மாறிடும். இதை மாதிரி 25 காய்ந்த பிரண்டைக்கு 1 கிலோ போல் நம்ம தானியங்கள் போடணும். அப்போ தான் இதற்கு கரெக்டான அளவில் இருக்கும். நார் எடுத்த இந்த பகுதியை இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வீட்டுக்குள்ளே நிழலையே காய வச்சிங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாயிடும். அப்புறம் எண்ணெயில் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பிரண்டை வீரியத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடியது. அதனால தான் 1 கிலோ பருப்புக்கு காய வச்ச 25 கிராம் பிரண்டை போட்டுக்கிறோம். இது நம்ம ஒரு அரை ஸ்பூன் போல் டெய்லி எடுத்துக்கலாம். மோரில் போட்டு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னும் பொழுது ஊறுகாய் செய்கிறது, துவையல் செய்கிறது, ரசம் வைக்கிறது. முக்கியமாக இதில் நான் வத்த குழம்பு எப்படி டேஸ்ட்டாக செய்கிறது அது பதிவிட்டிருக்கேன். இதுவரையும் பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும் பிரண்டை வத்த குழம்பு.
இப்போ பீன்ஸ் மாதிரி நான் அடுக்கிட்டு இந்த பிரண்டையை தூளாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை மாதிரி கட் பண்ணும்போது நமக்கு நாரே வரக்கூடாது. அப்போ தான் நம்ம கரெக்டான அளவில் நார் எடுத்திருக்கோம்னு அர்த்தம். நாரும் இருக்கக்கூடாது, கணுக்களும் இருக்கக்கூடாது. இதை நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சு ஒரு வாரத்துக்கு போல் காய வச்சு எடுத்துக்கலாம். எலும்பு முறிவு இருக்குது, அதுலேருந்து சீக்கிரம் குணம் பெறணுன்னா நல்ல ஒரு மருந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊறுகாவும் எடுத்துக்கலாம். பிரண்டை ஊறுகாய் இப்போ கடையிலையும் கிடைக்கிது, பொடிகளும் கிடைக்கிது. வீட்டில் செய்து வச்சுக்கிறோன்னும் பொழுது நல்ல ஒரு ஹைஜீனிக்காக இருக்கும். ஸோ இதை அப்படியே நம்ம காய விட்டுட்டு ஒரு வாரம் கழித்து பார்க்கலாம். பிரண்டையில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதால எலும்புகளுக்கு, அந்த முட்டிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சத்து. எலும்பு தேய்மானம் இருக்கவங்க, முட்டி வீக்கம் இருக்கிறவங்க இதை எடுத்துக்கும் பொழுது நல்ல ஒரு அரும் மருந்து. கண்டிப்பாக உங்கள் உணவில் ஒரு அரை ஸ்பூன் போல் டெய்லி எடுத்துக்கோங்க, அதுவே போதுமான அளவு. ஒரு வாரம் நம்ம காய வச்ச பிரண்டையை எடுத்துப்போம். இன்றைக்கி அரை கிலோ போல் நான் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். பொடி செய்கிறதுக்கு எப்பயுமே இது மாதிரி தோல் உளுந்து எடுத்துக்கோங்க, நல்லா வாசனையாகவும் இருக்கும். இந்த தோல் உளுந்து இதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. எலும்புக்கு முக்கியமாக சத்துக்கள் கொடுக்கக்கூடியது இந்த தோல் உளுந்து. அதனால் இட்லி பொடி அடிக்கும்போது, இதை மாதிரி பொடிகள் அரைக்கும்போது கருப்பு உளுந்து முக்கியமாக பயன்படுத்துங்க. நல்லா இதை வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்து ஆற வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு அரை கிலோ போல் கடலை பருப்பு, இதையும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அரை அரை கிலோ ஒரு கிலோவுக்கு காய வச்ச பிரண்டை 25 கிராம். ஒரு கிலோவுக்கு 25 கிராம்ன்னும் பொழுது எந்த அளவு இருக்கும் பாருங்கள். இது என்னடா கடலில் பெருங்காயத்தை கரைச்ச மாதிரி இருக்கேன்னு நினைக்காதீங்க. இந்த அளவே பார்த்திங்கன்னா நமக்கு போதுமான சக்தியை கொடுக்கும். அதனால் 1 கிலோ பருப்புக்கு 25 கிராம் பிரண்டை காய வச்சது. இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் விஷம்னுவாங்க, அது எல்லாத்துக்குமே சரி. இது நீங்கள் பச்சை தோல் சரியாக எடுக்கலைன்னா நமக்கு அரிப்பை உண்டு பண்ணும். அதனால் தோல் நார் இதெல்லாம் ப்ராப்பராக எடுத்துக்கோங்க. இப்போ அரை கிலோ போல் கடலை பருப்பை போட்டு இதையும் நல்லா கம கமன்னு வறுத்து எடுத்துக்கலாம். கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் அடிக்கடி சில பேருக்கு வரும். இதை மாதிரி வாயு பிடிப்பு இருக்குது, வாயு தொல்லை இருக்குது, இவங்களும் பார்த்திங்கன்னா இந்த பொடியை நம்ம பயன்படுத்திக்கலாம். வாயு பிடிப்பு இருக்கிறதால தான் கை கால் குடைச்சல் வருது. ஸோ அந்த கை கால் குடைச்சலுக்கும் நல்ல ஒரு மருந்து. ஸோ பேசிகிட்டே நம்ம உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு அரை அரை கிலோ வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் போல் நீங்கள் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் நம்ம நார் எடுத்து காய வச்சு நல்லா ஒரு வாரம் காய வச்சிங்கன்னா இதை மாதிரி நல்லா சுருங்கி போயிடும். இப்போ இதை நீங்கள் வெயிட் போட்டிங்கன்னா 25 கிராம் வரும். இதை நம்ம நல்லா பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்துக்கணும். இதோட பச்சை வாசனை போகணும், நல்லா இது குக்காக இருக்கணும், அதுதான் முக்கியமானது. அந்த அளவுக்கு சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். குக்காகாமல் நம்ம பொடி அரைச்சோன்னா வயிற்றுல பார்த்திங்கன்னா அரிப்பை உண்டு பண்ணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை பொடி பண்ணி வச்சதை தோசைக்கு, அடுத்தது இட்லிக்கு, சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம். முக்கியமாக நம்ம ஒரு காரக்குழம்பு செய்கிறோன்னும் போது ஒரு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சோன்னா அதுலேயும் சத்துக்கள் வரும். இன்றைக்கி நான் ஒரு 50 கிராம் போல் இதை மாதிரி புளி நார் கொட்டை இல்லாமல் குட்டி குட்டியாக போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பிரண்டை பொடி முக்கியமாக பெண்கள் நிறையவே எடுத்துக்கலாம். ஏன்னா பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த முதுகு வலி, இடுப்பு வலி வரும். இது எல்லாமே எலும்பு சம்மந்தப்பட்ட வலிகள். இந்த வலிகள் போகிறதுக்கு அரை ஸ்பூன் எடுத்துக்கிறாங்கன்னும் பொழுது அந்த எலும்புகளுக்கு சக்தி கிடைக்கும். அதனால் அவங்களுக்கு அடுத்த முறை அந்த வலிகள் பார்த்திங்கன்னா அவ்வளோவா இருக்காது. இன்றைக்கி ஒரு 6 காஞ்ச மிளகாய் போல் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு காரம் நமக்கு போதும். ரொம்பவும் காரம் வேண்டாம் இதுக்கு. புளி, அடுத்தது மிளகாய், காய வச்ச பிரண்டை நல்லா இப்போ நம்ம இதை வறுத்து எடுத்தாச்சு. சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. பிரண்டை எலும்புகளுக்கு மட்டும் கிடையாது, நரம்புக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மருந்து. பிரண்டை துவையல் செய்து சாப்பிட்றோம் உடம்பு பார்த்திங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும், ஞாபக சக்தி கிடைக்கும். முக்கியமாக நம்ம மூளையில் இருக்க நரம்புலாம் நல்லா செயல்படுதுன்னா அதன் மூலமாக ஞாபக சக்தி அதிகரிக்கும். ஸோ குழந்தைங்களுக்கும் ஒரு அரை ஸ்பூன் போல் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. நான் இன்றைக்கி மிஷினில் தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நல்லா நைஸ் பவுடராக கிடைக்கும். நான் சாதத்தில் போட்டு சாப்பிடுவேன், அதுக்காக தான் இது மாதிரி நைஸாக அரைச்சிருக்கேன். நீங்கள் மிக்சியில் எப்படி அரைச்சாலும் சரி கொஞ்சம் தொர தொரன்னு இருக்கும். இதை இட்லி பொடிக்கு, அடுத்தது தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கணுன்னும் போது ஒரு 1/4 ஸ்பூன் ரசத்தில் போட்டு செய்தாலும் பிரண்டை ரசம் சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு வழியாக நான் பொடி அரைச்சி வச்சாச்சு. இந்த பிரண்டை பொடி பல மருத்துவ குணம் பார்த்திங்கன்னா இருக்குது. செரிமான பிரச்சனைக்கு நல்ல மருந்து, எலும்புக்கு, மூட்டுக்கு எல்லாமே சூப்பரான ஒரு மருந்து. ரத்த ஓட்டத்தை சீராக வச்சுக்கணுன்னா இதை எடுத்துக்கோங்க. முக்கியமாக இதயத்தில் ஒரு அடைப்பு ஏற்படாமல் நல்ல ஒரு சீரான ரத்த ஓட்டத்துக்கு சிறந்த ஒரு மருந்து. உடல் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் சூப்பரான ஒரு மருந்து. ஸோ பொடியை பார்த்திங்கன்னா ஒரு வழியாக நான் அரைச்சி எடுத்துட்டேன். இது குறைஞ்சபட்சம் எனக்கு ஒரு மாதத்துக்கு வரும். முக்கியமாக தோசைக்கு, இட்லிக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே மாதிரி பொடி அரைச்சி வச்சுக்கோங்க. லிமிட்டடாக கொஞ்சமாக பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு மருந்து இது. யாருக்குன்னா இது சாப்பிடும் பொழுது ஒத்துக்கலை அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக இதை தவிர்க்கிறது நல்லது. முக்கியமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குன்னும் பொழுது சித்த மருத்துவர்கிட்ட கேட்டு பிரண்டை எடுத்துக்கலாமா அப்படின்ட்டு அவரோட அறிவுரைப்படி நீங்கள் எடுத்துக்கோங்க. அது இந்த பிரண்டையில் முக்கியமாக பயன்படுத்த வேண்டிய ஒரு விஷயம்.
கருப்பு உளுந்து ஃப்ளேவரோட இந்த கடலைப்பருப்பு போதிய அளவு புளிப்பு காரத்தோட செம்ம அட்டகாசமாக வந்திருக்கு. கொஞ்சம் நல்லா இதை நெய்யோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். இன்றைக்கி எடுத்திருக்க இந்த அரை ஸ்பூன் இன்றைக்கி போதுமான அளவு. கண்டிப்பாக உங்களுக்கு ஒத்துக்குதுன்னும் பொழுது இந்த பிரண்டை மாதிரி சரியான மூலிகை எதுவுமே இல்லை. இதே மாதிரி பொடி அரைச்சிட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பிரண்டை பொடி எப்படி செய்யறதுன்றதை ஷேர் பண்ணி விடுங்க. வாதம் நிறைய பேருக்கு இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு நம்ம வீட்லேயே பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு மருந்து ரெடி பண்ணலாம். வாதத்தை போக்கக்கூடிய வாத நாராயண கீரை. இது கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம், கிராமங்களில் தான் கிடைக்கும். அதை மாதிரி எங்கன்னா கிடச்சிதுன்னா நிழலில் காய வச்சு நல்லா மொறு மொறுன்னு வறுத்துட்டு இதில் நம்ம ஒரு இட்லி பொடி நல்லா கொஞ்சம் கரகரன்னு அரைச்சிக்கணும். அது இட்லிக்கு தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த வாதம் பிரச்சனை இருக்கவங்களுக்கு முட்டிகளில் நீர் பார்த்திங்கன்னா கோத்துட்ருக்கும். அதனால் அவங்களுக்கு சுருக்கு சுருக்குன்னு இருக்கும். அதுக்கு சரியான மருந்துனா வாத நாராயண கீரை. இப்போ சிட்டியில் கிடைக்கலன்றவங்க நாட்டு மருந்து கடையில் கூட நீங்கள் வாத நாராயண கீரை பொடி அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதை எடுத்துக்கோங்க. வீட்லேயே சுவையாக எப்படி செய்யறது அதை தான் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். அடுத்த பதிவு பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.